வணக்கம். இந்தியா வடகொரியா இடையே உள்ள உறவு பற்றி கேட்டால் நமது நாட்டின் முக்கியமான பாதுகாப்புத் துறையில் அனுபவமுள்ள பலருக்கும் கூட எப்போதுமே ஒரு குழப்பம் ஏற்படுவதுண்டு. காரணம், வடகொரியாவுடன் இந்தியா எப்படி உறவை பராமரித்து வருகிறது என்பதில் உள்ள தெளிவின்மைதான். ஆனால் சமீபத்தில் நடந்த பல சம்பவங்களை கவனிக்கும் போது இந்தியாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே மிகவும் நல்ல உறவு உள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. வடகொரியாவுடன் இந்தியாவின் உறவு மற்ற நாடுகளுடனான உறவை போல் தெளிவாக தெரிவதில்லை. அமெரிக்கா, மேற்கு நாடுகள் மற்றும் ஐநா போன்றவற்றின் தடைகளே அதற்கு காரணமாகும். வடகொரியா அணு ஆயுதங்களை உருவாக்குவதும் தொடர்ந்து மிரட்டல்கள் விடுப்பதும் முழுமையான சர்வாதிகார நாடாக இருப்பதும் தான் அதற்கான காரணங்களாகும். அதனால் பெரும்பாலான நாடுகள் வடகொரியாவுடன் உறவை துண்டித்துள்ளன. அதேபோல் அந்த அழுத்தம் இந்தியாவிற்கும் உள்ளது. பன்னாட்டு சமூகத்தின் முன்னால் நாம் ஒரு பெரிய ஜனநாயக நாடாக இருப்பதால் நமது சொந்த நெறிமுறைகள் மற்றும் தரங்களை பின்பற்ற வேண்டியது இருக்கிறது. அதனால் அந்த மாதிரியான ஒரு நாட்டுடன் நாம் வெளிப்படையாக ஒத்துழைக்க முடியாது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதுவரை பயணம் செய்யாத சில நாடுகளில் ஒன்றாகும் வடகொரியா. பல முக்கியமான நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஆனால் இதுவரை வடகொரியாவிற்கு செல்லவில்லை நமது பிரதமர். அப்படி இருக்க இப்போது இந்தியா 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய தூதரை வடகொரியாவிற்கு நியமித்துள்ளது. 2021 வடகொரியாவில் இருந்த தூதரகத்தை அடைத்தது இந்தியா. அதற்கு கோவிட் காரணம் என்று அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் பன்னாட்டு சமூகத்தின் அழுத்தம் நிச்சயம் இருந்திருக்கும். எப்படியாயினும் அப்போது மூடிய பிறகு இப்போது 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய தூதரை நியமித்துள்ளது பாரதம். இதற்கிடையில் ராஜதந்திர சேனல்கள் மூலம் பெரிய விவாதங்களும் நடவடிக்கைகளும் நடந்துள்ளன. இந்தியாவின் ஒரு குழு சமீபத்தில் வடகொரியாவிற்கு சென்றுள்ளது. அதற்கு முன்பு கடைசியாக இந்தியாவின் மத்திய அமைச்சர் VK Singh வடகொரியாவிற்கு சென்றிருந்தார். இந்தியாவின் பிரதிநிதியாக VK Singh சென்றிருந்ததால் அது ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்தியா ஒரு முக்கியமான அதிகாரியை அங்கு அனுப்பிய போது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா அதை நிச்சயம் கவனித்தன. அவர்களுக்கு இயற்கையாகவே சில அச்சங்களும் உண்டாகின. இந்தியா ரஷ்யா ஒத்துழைப்பு, இந்தியா வடகொரியா ஒத்துழைப்பு போன்றவை ஐரோப்பியர்கள் மிகவும் பயப்படும் விஷயங்களாகும். அதேபோல்தான் அமெரிக்காவும். VK Singh முன்னாள் இராணுவ ஜெனரலாக இருந்தவர் என்பதால் அதற்கு பெரிய செய்தி முக்கியத்துவம் கிடைத்தது. அதன் மூலம் வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் ரகசியமாக இந்தியாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே நல்ல உறவு பராமரிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். சமீபத்தில் அமெரிக்கா பாகிஸ்தானுடன் நெருக்கமடைந்து வருகிறது. இந்தியாவின் ஒரு பகை நாடாகும் பாகிஸ்தான். அது மட்டுமல்லாமல் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரு நாடாகும் பாகிஸ்தான். அது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, முழு இஸ்லாமிய உலகத்திற்கும் கூட ஒரு அச்சுறுத்தல் தான். அமைதியாக வாழும் பல இஸ்லாமிய நாடுகள் உள்ளன. உதாரணமாக UAE, Oman, Saudi Arabia, Brunei, Indonesia போன்ற நாடுகளை குறிப்பிடலாம். ஆனால் பாகிஸ்தான் அவற்றிற்கெல்லாம் விதிவிலக்கான ஒரு நாடாகும். பயங்கரவாதிகளை வளர்க்கும், பயிற்சி அளிக்கும், நிதி உதவி செய்யும் ஒரு வரலாறு பாகிஸ்தானுக்கு உள்ளது.
அப்படி ஒரு நாட்டிற்கு தேனும் பாலும் வார்த்து டொனால்ட் ட்ரம்ப் உபசரிக்கும் போது அமெரிக்கா மீண்டும் தமது பாரம்பரிய பாணிக்கு திரும்புகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் ஒரு சமநிலை விளையாட்டை அவர்கள் விளையாட ஆரம்பிக்கிறார்கள் மீண்டும். இயல்பாகவே இந்தியாவும் அதற்கேற்ப வடகொரியாவுடனான உறவை வெளிப்படையாக வலுப்படுத்த தொடங்கியுள்ளது என்று பார்க்கலாம். இப்போது ஒரு புதிய தூதரை நியமித்த செயல் அதை தெளிவுபடுத்துவதாகவே உள்ளது. இது உண்மையில் அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய பின்னடைவுதான். வெளிப்படையாக அமெரிக்கா அதற்கு எதிர்வினை ஆற்றவில்லை, எதிர்வினை அளிக்கவும் முடியாது. ஏனெனில் ட்ரம்ப் 2 முறை கிம் ஜாங் உன்னை சந்தித்துள்ளார். அதனால் இந்தியாவை குற்றம் சொல்ல அமெரிக்காவுக்கு தார்மீக உரிமை இல்லை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் அமெரிக்கா பாகிஸ்தானுடன் நெருக்கமாக முடியும் என்றால் இந்தியா நிச்சயம் வடகொரியாவுடன் ஒத்துழைப்பதற்கு என்ன தடை இருக்க முடியும்? இந்தியா மற்றும் வடகொரியா இடையே எந்த விரோதமும் இல்லை. வடகொரியா இதுவரை இந்தியாவிற்கு ஏவுகணை அனுப்புவோம் என்று ஒருபோதும் கூறியதில்லை. எனவே இந்தியா எல்லா வகையான விளையாட்டுகளிலும் ஈடுபட தயாராகிவிட்டது. அதுபோலவே பிரதமர் சைப்ரஸ் சென்றது துருக்கிக்கு ஒரு அடி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதேபோல் இந்தியாவுக்கு எதிராக நீங்கள் விளையாடினால் உங்களுக்கு எதிராக நாங்களும் விளையாடுவோம் என்று இந்தியா மாறுகிறது. வடகொரியாவுடன் வெளிப்படையாக வலுவான உறவை ஏற்படுத்துவதன் மூலம் இந்தியா பல நாடுகளுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. இது இவ்வளவு காலம் ரகசியமாக இருந்ததென்றால் இனி அது வெளிப்படையாகவே இருக்கும். இந்தியா வடகொரியாவுடன் மேலும் ஒத்துழைக்க தயாராகிறது என்று புரிந்து கொள்ளலாம். எதிர்காலத்தில் நரேந்திர மோடி வடகொரியாவிற்கு செல்லக்கூடும் என்றும் இந்த கட்டத்தில் நினைக்க தோன்றுகிறது. இந்தியாவை தமது தேவைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப பயன்படுத்த நினைக்கும் அமெரிக்கர்களின் குறுக்கு புத்தி இனி எடுபடாது என்பதை விளக்குவதாகவே இதெல்லாம் அமைகிறது. இந்தியா இனி சொந்த நிலைப்பாட்டுடன் இந்தியாவின் நலனுக்கு எது உகந்ததோ அதை வெளிப்படையாக துணிச்சலாக செய்யும் நிலைக்கு உயர்ந்துள்ளது. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.